மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மந்த் ப்ரெடிக்ஷன் எப்படி மேம் இருக்கு?
ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ் காத்துட்ருக்கு. ஸோ ஏன் உங்களுக்கு பவர் அப்படின்னு வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த ஏஞ்சல் மெசேஜ் வழியாக இப்போ நம்ம விதமான ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து யூஸ் பண்ணிப்பீங்க.
தெரிஞ்சுக்க போறோம்.
அதில் ஹாப்பினஸ் மட்டுமே உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்பிக்கையோட எதிர்பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த மந்த் செய்வீங்க.
சிஜில் சிஜிலை பத்தி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க மேம். இன்னும் அதை பத்தின அவேர்னஸ் அந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட இல்லை. ஸோ சிஜில் யூஸ் பண்றதால என்ன பலன்?
நிச்சயமா சொல்ல முடியும். நிறைய கிளைண்ட்ஸ் என்கிட்ட வந்து சொல்லும்போது, மேம் நான் வந்து அவங்க கிட்ட இருந்து பே அவங்க என்கிட்ட பேசி வந்து த்ரீ மந்த்ஸ் ஆகுது, இல்லை ஒன் இயர் ஆகுது, என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க திரும்ப என்கிட்ட பேசுவாங்களா, அவங்க என்னோட லைஃப்ல இருக்காங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rekha the tarot queen. Tarot card ரீடிங்ல ஃபினான்ஸ்லயும் ரிலேஷன்ஷிப்லையும் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு ரேகா மேம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், ஆகஸ்ட் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக அழகாக பார்த்துட்டு வரோம். எல்லாருக்குமே ஒரு நல்ல குட் நியூஸாக நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மந்த் ப்ரெடிக்ஷன் எப்படி மேம் இருக்கு?
நிச்சயமா பார்த்துடலாம். கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல பவர் அப்படிங்கிற இந்த வேர்டை டைப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ் காத்துட்ருக்கு. ஸோ ஏன் உங்களுக்கு பவர் அப்படின்னு வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த ஏஞ்சல் மெசேஜ் வழியாக இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேபி உங்களுக்கு இந்த மந்த் வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது மேபி மெசேஜாக இருக்கலாம். அதனால தான் பவர் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் கரெக்ட். சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்க போகுது இந்த மந்த். ஆனால் அதை ஈஸியாக நீங்கள் கடந்து வரதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்களே தன்னைத்தானே நீங்கள் வந்து செய்வீங்க. எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து யூஸ் பண்ணிப்பீங்க. அதில் ஹாப்பினஸ் மட்டுமே உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்பிக்கையோடு எதிர்பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த மந்த் செய்வீங்க. உங்களோட பாஸ்ட் எல்லாம் மறந்துட்டு இந்த மந்த்தை ஒரு புது வருஷம் மாதிரி ட்ரீட் பண்ணி இந்த மந்த்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லலாம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அதை டிலே பண்ணாதீங்க. இமீடியட்டாக அதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன, ஓகே இந்த விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்னா எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, ஸோ இதில் எப்படி நான் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், இதுக்கு நான் யார்கிட்ட பேசணும், என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணணும், இல்லை அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருக்கணும், இல்லை பணம் கொடுக்கணும், இதெல்லாமே யோசிச்சு டக்கு டக்குன்னு முடிவெடுங்க. ஏதோ ஒரு பழைய விஷயம் அல்லது உங்களை விட்டு சில பேர் வந்து இந்த மந்த் வந்து பிரிஞ்சு போவாங்க. ஸோ அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அந்த சுச்சுவேஷனுக்கான Life வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது மேபி அந்த பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் இனி இருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம் கூட நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆன் பண்ணுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது இந்த மந்த் ஃபுல்லாகவே I am so grateful அப்படிங்கிற இந்த வேர்டை வந்து மனசில் எப்போவுமே சொல்லிகிட்டே இருங்க. என்ன விஷயம் நடந்தாலும் அது நல்லதுக்காக தான் நடக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிரமாகவே வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்ததுன்னா ஈஸியாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம் இல்லையா? அது எந்த விஷயமா இருக்கட்டும், பணம் விஷயமா இருக்கட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு ஃபோக்கஸ்டோட இருங்க.
ஓகே மேம், இந்த மந்த் வந்து இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் என்ன மேம்?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா blue colour. Blue colour dresses நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இல்லை அட்லீஸ்ட் ஒரு சின்ன கிளாத் அது மாதிரி ஏதாவது ப்ளூ கலர் இருந்தால் கூட நீங்கள் அது உங்களோட எப்பவுமே வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் டென். டென் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையுமே, அதாவது ஃபினான்ஸ் ரிலேட்டடாக யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க, எல்லா இடத்துலையுமே டென் அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து பார்ப்பீங்க, யூஸ் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க இந்த மந்த் ஃபுல்லாக.
மேம், சிஜில் சிஜிலை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க மேம். இன்னும் அதை பற்றின அவேர்னஸ் அந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட இல்லை. ஸோ சிஜில் யூஸ் பண்ணுறதால என்ன பலன்?
சிஜில் அப்படிங்கிறது ஒரு யூரோப்பியன் ஆர்ட். ஆனால் அந்த சிஜிலை நம்ம முன்னோர்கள் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் மட்டும்தான் இப்போ வேறையாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. So swastik symbol for example, swastik சிம்பிள்ங்கிறதும் ஒரு டைப் ஆஃப் சிஜில் தான். ஸோ அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் நாம் எப்போல்லாம் யூஸ் பண்ணுவோம்? ஏதாவது ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணும்போது, ஏதாவது ஒரு நியூ பிகினிங் வரும்போது அந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை பிள்ளையாருக்கு யோசிச்சுட்டு நம்ம செய்யறது உண்டு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த சிஜில் அப்படிங்கிறதும் ஒரு ஒரு ப்ராப்ளம்க்கும் ரிலேட்டடாக சிஜில்ஸ் அந்த ட்ராயிங் வந்து நம்ம ஃபார்மேட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம்.
மேம், ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கட்டும், இல்லை காதலர்கள் ஒன்று சேர்வதா இருக்கட்டும், இப்போ லவ்வர்ஸ் பிரிஞ்ச லவ்வர்ஸ் வந்து ஒன்று சேர்றதுக்கு இந்த கார்டு வந்து யூஸ் ஆகுமா மேம்? இந்த கார்டில் வச்சு அவங்க ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போது அதில் கரெக்டான ப்ரெடிக்ஷன் தெரியுமா?
நிச்சயமா சொல்ல முடியும். நிறைய கிளைண்ட்ஸ் என்கிட்ட வந்து சொல்லும்போது, மேம் நான் வந்து அவங்க கிட்ட இருந்து பே அவங்க என்கிட்ட பேசி வந்து த்ரீ மந்த்ஸ் ஆகுது, இல்லை ஒன் இயர் ஆகுது, என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க திரும்ப என்கிட்ட பேசுவாங்களா, அவங்க என்னோட லைஃப்ல இருக்காங்களா அப்படின்னா கேட்பாங்க. ஸோ துல்லியமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து டேரட் கார்டு வழியாக செய்ய முடியும். அதே மாதிரி அவங்க திரும்ப வருவாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா எவ்வளோ மந்த்க்குள்ளே காண்டாக்ட் பண்ணுவாங்க, எவ்வளோ டேஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம், நீ எப் எப்போ வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கொஷின் கேட்ட கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு மனசில் ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஓகே, அல்லது ஒரு கிளாரிட்டி, ஓகே வருவாங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற ஆன்சர் வந்து அவங்களுக்கு தெளிவாக கிடைக்குது.
Okay ma'am. இப்போ வந்து காதலர்கள் ஒன்று சேர அப்படிங்கும்போது அஹ், வீட்டோட சம்மதத்தோடையே, அதாவது பெத்தவங்களோட சம்மதத்தோடையே இவங்க திருமணம் நடக்குமான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். சில பேர் வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கு, என்ன எங்களோட லவ் வந்து எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணல மேம், ஆனால் எங்களோட பேரண்ட்ஸோட சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்துட்டு கன்சல்டேஷன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க அப்போ வந்து அந்த இடத்துல என்ன பிளாக்கேஜஸ் இருக்கு, ஏன் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, மேபி ரிலீஜியனாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வைக்கிறதுக்கான சுவிட்ச் வேர்ட்ஸ், ரெமெடிஸ், ஹீலிங் இது எல்லாமே வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
Super ma'am. இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சிஜிலை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பேசியிருக்கோம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலாக கொடுத்ததற்கு நன்றி மேம்.
Thank you. நான் உங்கள் ரேகா, த டாரட் குவீன்.